நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை மாற்றமில்லை, இனி ஏமாற்றமில்லை. ஒரு ஐந்து விஷயத்தில் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நடக்கப் போகின்ற மூன்று கிரக பயிற்சியின் மூலமாக நன்மை நடக்கும் நிச்சயம். யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும். அதை பத்தி விரிவா விளக்கமா நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பதிவுகளை போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனல்ல sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பிட்டு உங்களுடைய நட்சத்திராதிபதி யாருன்னா அது ராகு பகவான். ஸோ ராகுவனுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியம் உங்களுக்கு. ஸோ அதே போல இந்த வருடமும் இந்த ragu kethu peyarchi நடக்க போதுங்க. குறிப்பிட்டு இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு குரோதி வருடம் முடிஞ்சு விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்குது. இந்த விஸ்வாசுவ அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலக நிறைவு. உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஒரு விஷயங்கள் அறகுறையா நிக்குதோ, ஒரு குறையா இருக்குதோ, அந்த காரியங்கள் அந்த விஷயங்கள்லாம் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு முழு நிறைவாகும். ஸோ அதுதான் அதனுடைய அர்த்தம். அதுல எந்தெந்த காரியன்றதை நம்ம விரிவா பார்க்க போறோம். குறிப்பிட்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மூன்று கிரக பயிற்சி நடக்க போகுது. guru peyarchi, rahu kethu peyarchi. ஸோ அதுக்கு முன்னதாக மார்ச் மாசமே இருபத்தொன்பதாம் தேதியே sani peyarchi நடந்து முடிஞ்சாச்சு. சனி பகவான் உங்களுடைய துளாராசிக்கு ஐந்தாம் இட கும்பத்திலிருந்து ஆறாம் இட மீனத்துக்கு இடம் மாறிட்டார். ஓகேங்களா? இப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது, அது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆறில் மீனத்தில் ராகுவானோடு சனிவான் சேர்ந்து இருக்கிறார். மே மாதமே, அடுத்த மாதமே அவர் அப்படியே பயிற்சி அடைய போறாரு அந்த ராகு கேது. மே மாதமே guru peyarchi இருக்குது. ஸோ ஆக மொத்தம் அந்த மே மாதம் மூன்று கிரக பயிற்சியும் இருக்கிறது. ஸோ இதுல என்னென்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்? முதல்ல உங்கள் நட்சத்திரம் யாரு? ராகு. அவருடைய பயிற்சியிலிருந்து நம்ம பலனை பத்தி பார்த்துருவோம். ஸோ உங்கள் நட்சத்திராதிபதி ராகு குறிப்பிட்ட துலா ராசிக்கு ஆறில் மீன ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான கும்பராசிக்கு இடம் மாறுவது. அதனால எடுத்த உடனே உங்களுக்கு என்ன நன்மையை கொடுக்குறாங்கன்னா காதல் வெற்றி, பிள்ளைகள் வழியில் வெற்றி. ஸோ காதல் அதிர்ஷ்டம், பிள்ளைகள் வழியில ஒரு அதிர்ஷ்டம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பிள்ளைகள் வழியில நீங்க எதிர்பார்த்தது நடக்க போகுது. பிள்ளைகளால் ஒரு வருமானம், பிள்ளைகளால் ஒரு நிம்மதி, பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம், பிள்ளைகளுக்கு அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் பண்ற காரியம், அல்லது குழந்தையே இல்லை அப்படின்றவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம். சரிங்களா? துணையை, உங்களுடைய வருங்கால துணையை கரம் பிடிப்பீர்கள் அல்லது கண்டுபிடிப்பீர்கள். திருமண தடைகள் என்பது நீங்க திருமண யோகத்தை அடைய போகும் இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரர்கள். ஸோ இது நடக்க போகுதுங்க. ஸோ அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தடை செய்ய எந்த கிரகமும் கிடையாது. மேலும் உறுதுணையா பக்கபலமான கிரகங்கள் இருக்குது. அது என்ன கிரகம்னா குரு பகவான். உங்களுடைய துளாராசிக்கு எட்டாம் வீடு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் பயிற்சி அடைஞ்சு ஒன்பதாம் இடான மிதுனத்துக்கு போறாரு. மிதுனத்திலிருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை அந்த கும்பராசியில் ராகுக்கு கிடைக்குது. ஸோ சப்போர்ட்டுக்கு குரு பலனும் இருக்குது. மேலும் அந்த குருபலன் ஐந்தாம் முறையை உங்களையும் பார்க்குறாருங்க.
அதனால குருபலனோடு அந்த கல்யாணம், திருமணம் உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ ஒரு வீட்டு விசேஷங்கள் கண்டிப்பா இந்த வருஷம் நடக்கும். உங்கள் மீது குரு பார்வை இருப்பதால் அரசாங்க பணி அமையறதுக்கு, அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அரசாங்கத்தின் வழியில் ஏதோ ஒரு லாபத்தை நீங்க அடைவீங்க இந்த வருஷம். தந்தை வழியில அல்லது தந்தை வழி சொத்துக்கள்ல சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். அதே போல ஒன்பதாம் வீட்டுல இருந்து குரு பார்க்கிறார் இல்லையா, கல்வித்துறை, ஆன்மீகம், மருத்துவத்துறையில் உங்களுக்கு உயர்ந்த ஒரு பதவியில் கிடைக்க வாய்ப்புகள் இங்கே உண்டு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து கேது பகவான் உங்களுடைய துளாராசிக்கு பனிரெண்டில் கன்னியில் இருந்தவர் பதினொன்றாம் இட சிம்மத்துக்கு இடம் மாறுறாரு. அப்போ மருத்துவத்துறை, ஆன்மீகத்துறை மற்றும் வெளிநாடு, ஐடி துறை, கம்ப்யூட்டர் லைனில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கு எல்லாமே பெரிய ஒரு லாபம் என்பது, பெரிய ஒரு அமௌண்ட்ன்றது நீங்க தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்க்க போகிறீர்கள். பெரிய ஒரு லாபம் என்பது கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தீர்வு வரும், ஒரு முடிவுக்கு வரப்போகுது இந்த வருஷம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஆறில் மீன ராசியில் சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கும்போது இந்த வருஷம் பிறக்குது. உங்களுடைய துலா ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அப்போ வேலையில் எந்த விதமான பெரிய அளவு ஏமாற்றம் உங்களுக்கு இருக்கா இந்த வருஷம். வேலை பெர்மனண்டா நிரந்தரமாயிரும். வேலையில யாரும் உங்களை அசைக்க முடியாது, ஏமாற்ற முடியாது அப்படின்ற ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகிறது. அதுல நீங்க தைரியமாக இருக்கலாம். அதே போல குறிப்பிட்டு ஆயுள் விஷயம் அல்லது கடன் விஷயம், இந்த ரெண்டு விஷயத்திலும் ஏமாற்றப்பட தேவையில்லை. ஆனா நீங்க கண்டிப்பா கடன் கொடுப்பதை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. சுக்கிரனோடு சனி சேர்க்கை, கடனை அடைக்கக்கூடிய ஒரு வருமானத்தை இந்த வருடம் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா அதுல தெளிவா இருந்து ஆடம்பர செலவுகளை குறைத்து வரக்கூடிய காசில் கடனை அடைப்பதுதான் புத்திசாலித்தனம். அதை தெளிவா புரிஞ்சுங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க, சரிங்களா? அடுத்தபடியா புதன் நீச நிலையிலிருந்து இந்த வருடம் பிறக்குது. அதே மீனராசியில இருக்கிறார். அதனால கண்டிப்பா தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத டிராவல், அலைச்சல் போன்ற விஷயங்கள், மாமியார் வீட்டு வெளியில தேவையில்லாம செலவு பண்றது போன்ற விஷயத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ சுக்கிரன் ஆறுல இருந்து உச்சமடம் இருக்கிறனால டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகனம் போன்ற விஷயத்துக்கு செலவுகள் உங்களுக்கு வரும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து அளந்து செயல்படுத்துவது உங்களுக்கு நல்லது. தேவையான வண்டி வாகனங்களை அப்பைக்கப்ப புதுப்பிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியாக ஆறுல சனி இருக்கிறார் இல்லையா, வேலை நிரந்தரமாக்கி வேலையில ஒரு வருமானத்தை கொடுத்து உங்களுக்கு நல்லது செய்யப்படுறாரு. விரைய செலவுல குறைப்பாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல செவ்வாய் நீச நிலையிலிருந்து இந்த வருடம் பிறக்குது. செவ்வாய் எங்க இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய துலாமிற்கு பத்தாம் வீடு கடகம், கடகத்தில் நீச நிலையில் இருக்கிறார். அப்போ குடும்பத்துல வார்த்தையால ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். குடும்ப உறவுகளால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் அந்த ஏமாற்றப்பட்ட அந்த சூழல், அந்த சம்பவம் இனிமேல் உங்களுக்கு லாபமாக மாறும். எந்த இடத்துல தோல்வி, எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டீங்க அப்படின்னா அந்த உறவுகளாலேயே உங்களுக்கு நன்மையும் அங்கீகாரம் கொடுக்கப்பட போகுது.
ஸோ உறவுகள் மூலமாக இழப்பு ஏமாற்றம் ஏற்பட்டிருந்தால் அந்த இழப்பும் ஏமாற்றமும் இனி உங்களுக்கு ஏற்றமாகவும் மாற்றமாகவும் மாறும், லாபமாக மாறும். ஸோ இழப்பு ஏமாற்றம்ன்றது இனிமே உங்களுக்கு இல்லை, சரிங்களா? அதில் கவலைப்படாம குறிப்பிட்ட குடும்ப உறவுகளால், அது எந்த உறவான இருக்கலாம், சரிங்களா? அடுத்தபடியாக மிக முக்கியமாக சொல்லக்கூடியது நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு, தொழில் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு, நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றும் நிலத்தகராறு, கூட பிறந்த சகோதர சகோதரிகள் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். தொழில் ரீதியான புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தனித்துவமா நின்று ஒரு தொழில் தொடங்குறதுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம், சரிங்களா? கூட்டு தொழில், கூட்டு சேர்க்கை அப்படின்றதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருந்துக்குங்க, சரிங்களா? ஆனா தனித்துவமா நின்று தனித்து நின்று ஜெயிப்பதற்குண்டான ஒரு காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த வருடமாக உங்களுக்கு இருக்க போது, குறிப்பிட்டு உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்துல தான் இந்த வருஷமே பிறக்குது. அதனால எண்ணம் ஈடேறும், அதை யார் தடுத்தாலும், எமனே தடுத்தாலும், சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய தமிழ் புத்தாண்டு வருடமாக இருக்குது. காரணம் உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்துல தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. குறிப்பிட்ட ஐந்தாம் இல்ல ராகுவன் இருக்கின்ற பொழுது காதல், பிள்ளைகள், அதிர்ஷ்டம், உங்களுடைய பெயர் கண்டிப்பா மாறும். அது பெரிய அளவு ஏற்றமாக இருக்கும், பெரிய அளவு உங்கள் இமேஜ் உயரும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. உங்களுடைய பெயருக்கு எங்கே களங்கம் ஏற்பட்டதோ அங்கே பாராட்டும் பெயர் புகழ் நிச்சயம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய பெயர் கண்டிப்பாக ஓங்கும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்திங்க. மெயினாக சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கை காளியம்பாள் வழிபாடு அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்கள் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரண்.